அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு மந்திரம். உடல் நோய், உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான நோய்களும் தீர்வதற்கு நாம் தினம்தோறும் சொல்ல வேண்டிய ஒரு மிக மிக எளிமையான திருப்புகழ் பாடல். அருணகிரிநாதர் நமக்கு வழங்கிய இந்த திருப்புகழ் பாடல் தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வயதே வித்தியாசமின்றி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர நிறைய பேருக்கு உடல் சம்பந்தமான உபாதைகளால் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை அவங்களால இயல்பாக வாழ முடியல. சின்ன வயசுலே வந்து மருந்து மாத்திரைகள், தினம்தோறும் மருந்து மாத்திரைகள். ஸ்கூல் படிக்கிற பசங்க, ப்ரீகேஜி எல்கேஜி போகிற பசங்களுக்கு கூட இன்றைக்கி நிறைய வகையான நோய்கள் வந்து இருக்குது. அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. பெரியவங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிபி சுகருக்கு மருந்து சாப்பிடாதவங்கள நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். பிபி, சுகர், அல்சர் ப்ராப்ளம், இந்த மைக்ரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலை தலைவலி, அதுக்கப்புறம் வாத நோய், வலிப்பு நோய், சின்ன பசங்களுக்கெல்லாம் வலிப்பு அப்படிங்கிறது இந்த காலத்தில் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மூச்சு குழாய் சம்பந்தமான பிரச்சனைகள், நுரையீரலில் சளி, எப்போ பார்த்தாலும் சளி இருந்துக்கிட்டே இருக்கிறது. ஒரு மாதத்தில் ரெண்டு மூணு தடவை ஹாஸ்பிட்டல் போய் அந்த சின்ன பசங்களை ஸ்கூலுக்கு லீவ் போட்டு போய் டாக்டர்கிட்ட காமிக்கிறது. அதுக்கப்புறம் படிப்பு சரியாக அவங்களால படிக்க முடியாமல் போகிறது, நைட்டு ஃபுல்லாக இருமல், வாந்தி இதை மாதிரிலாம் எடுக்கிறது. மறுநாள் காலையில் எப்படி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும்? அதனால் நிறைய பேர் இதை மாதிரியான உடல் நோய்கள் தீருவதற்கு ஏதாவது ஒரு மந்திரம், எளிய மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் நாராயணிய மந்திரம் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. தண்ணி ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுட்டு அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது வந்து முருகரை வேண்டி, முருகரை ஒரு டாக்டராகவும் நம்மெல்லாம் வந்து அவங்களுடைய பேஷண்ட்டாகவும் நம்ம நினச்சி எங்களுக்கு வந்து நோயில்லாத ஒரு வாழ்வை கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் கேட்குறாரு. அதிலே அவர் என்னென்ன நோய்கள்லாம் எங்களுக்கு வரக்கூடாது, இந்த என் வாழ்நாள் முழுவதும் நான் ஆரோக்கியமாக இருக்கணும், இந்த நோயெலாம் என் தலை என் என் பக்கம் கூட தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறாரு. ஸோ இந்த பாடலை நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். நீங்கள் பாட்டு மாதிரி பாடணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் அதை படிச்சிங்கனாலே போதும். தினம்தோறும் ஒரு ஆறு முறை, அல்ல அதற்கு கூட எனக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னா ஒரே ஒரு முறை அந்த பாடலை, திருப்புகழ் பாடலை படிங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன விதமான உடல் உபாதைகள் இருந்தாலும் அது அவர்களுக்கு சரியாகும். இந்த food allergy, skin allergy, dust allergy, அது அதுக்கப்புறம் ருமாட்டைடு ஆர்த்ரைட்டிஸு, அப்புறம் ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள், பிரெயினில் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ வந்து பிரெயினில் பிரச்சனை வருது. இவை எல்லாத்தையும் நம்முடைய கலியுக கந்தன் கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோன்னா அவர் வந்து இதை எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. இப்போ அந்த பாடலையும் நம்ம பார்த்துடலாம்.
இருமலும் ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே. பெருவயி றீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முலநோய்கள் பிறவிகள் தோறு மெனை நலியாத படியுன தாள்கள் அருள் வாயே. வருமொரு கோடி யசுரர்ப தாதி மடியநேக இசைபாடி வருமொரு கால வயிரவ ராட வடிசுடர் வேலை விடுவோ னே. தருநிழல் மீதி லுறைமுகி லூர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடைப் பூவி நடுவினில் வீறு தணிமலை மேவு பெருமாளே.
இருமலும் முயலகன் என்ற வாத நோயும் வலிப்பு நோயும் எரிகுண நாசி அந்த நாசி சம்பந்தப்பட்ட நோய்களும் நீரிழிவு டயபெட்டிஸ் விடாத தலைவலி ஒற்றை தலைவலி மைக்ரேன் இரத்த சோகை எழுகல மாலை இவையோடே. எழுகல மாலை அப்படின்னா கழுத்தை சுற்றியும் வரக்கூடிய புண் இவையும் பெருவயிறீலை எரிக்குலை சூளை சூளை நோய்னு சொல்லுவாங்க, வயிற்று வலி தீராத வயிற்று வலி இவையெல்லாம், அதுக்கப்புறம் முல நோய்கள் தீரவும் இந்த நோய்கள் எல்லாம் பிறவிகள் தோறும் என்னை வந்து பாதிக்காத வண்ணம் உன்னுடைய திருவடிகள் தான் என்னை காத்தருளணும் அப்படின்னு அவர் முருகனை பார்த்து கேட்குறாரு. அதாவது முருகனை ஒரு மருத்துவராக அவர் இங்கே பார்க்குறாரு. உன்னை அழிக்க வரக்கூடிய ஆயிரம் கோடி அசுரர்களை வந்து உன் கூட இருந்து அழிப்பதற்காக, அவர்களை அழிப்பதற்காக சிவபெருமான் காலபைரவர் ரூபத்தில் நடனமாடிக்கொண்டே வருகிறார். அந்த அசுரர்களை உன்னுடைய வேல் கொண்டு நீ வந்து அவங்கள அழிக்க போற அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, நீ வந்து இந்திரனோட பெண் தெய்வானையை மணந்த மணந்தவனே மணவாளா, நீ இந்த பூமிக்கு நடுவில் இருக்கக்கூடிய திருத்தணியில் அழகாக வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ நம்ம தினம்தோறும் வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய பிபி, சுகர், அதுக்கப்புறம் இந்த அல்சர் நோய்கள்லாம் குணமாகும்.
இந்த பாடலை நீங்கள் முதல் தடவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு உச்சரிப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் அது பிரச்சனையே இல்லைங்க. இந்த சின்ன பாடலை நீங்கள் தினம்தோறும் முழு நம்பிக்கையுடன் உங்கள் வீட்டில் யாருக்கு என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையுடன் ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது சில்வர் டம்ளரோ என்ன வேணாலும் இருக்கட்டும், இல்லை ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அதற்கு முன்பு அமர்ந்துக்கோங்க. இந்த பாடலை ஆறு முறை நீங்கள் படிங்க. ஒவ்வொரு முறை படிக்கும் பொழுதும் இந்த தண்ணீரானது என்னுடைய கணவருடைய நோயை குணப்படுத்தணும், என்னுடைய பிள்ளையோட நோயை குணப்படுத்தணும், யாருக்கு என்ன பிரச்சனையோ அவங்களுடைய பேரை சொல்லியே நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. இதை நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பாடலை அந்த கையில் டம்ளரில் தண்ணீர் வச்சுக்கிட்டே இந்த பாடலை பாடுங்க. அதுக்கப்புறம் யார் வந்து அந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த தண்ணீரை கொடுங்க. சில பேரால் அவங்களுக்கு அவங்களே பாடி தண்ணீரை குடிச்சிக்கலாம். சில பேர் படுத்த படுக்கையாக இருப்பாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டியவங்க யாராவது இதை நம்பிக்கையோடு செஞ்சு அவங்களுக்கு தாங்க. இப்போ யூடியூப்பில் எல்லாமே வந்துடுச்சு. இந்த பாடலை கூட அவங்க வந்து கேட்குற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு அருகில் வச்சு அவங்கள தினம்தோறும் இதை கேட்க சொல்லலாம். ஏன்னா ஒலிக்கு அவ்வளவு, நம்ம உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அதனால் இதை நீங்கள் இன்னையிலிருந்தே தினம்தோறும் செய்யுங்க. சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி நம்ம நினச்சி பார்க்க முடியாத புது புது இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, புது புது வைரஸ் வந்துக்கிட்டே இருக்குது. எந்த வைரஸும் நம்மளை தாக்கக்கூடாது. முருகன் நம் பக்கத்தில் இருக்கும்பொழுது எந்த வைரஸு எந்த கிருமி வந்தாலும் அவருடைய கையில் இருக்கக்கூடிய வேல் அவற்றை எல்லாவற்றையும் வந்து பொடி பொடி ஆக்கிடும். அது என்ன கட்டியாக இருந்தாலும் சரி, அது எந்த வித கட்டி, சின்ன கட்டியோ பெரிய கட்டியோ, அல்லது கேன்சருன்னு சில பேர் பயமுறுத்துறாங்க அப்படின்னு கூட நிறைய பேர் கமெண்ட்ல சொல்கிறாங்க. அது எந்த கட்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து முருகன் கிட்ட அந்த பிரச்சனையை ஒப்படைச்சிடுங்க. அந்த கட்டி இருந்த இடம் தெரியாமல் முருகக் கடவுள் அதனை வந்து மாயமாக மறை மறைஞ்சு போக செஞ்சிடுவார். அடுத்த முறை நீங்கள் ஸ்கேன் பார்க்கும்போது அந்த கட்டிக்கான ஒரு அறிகுறியே இருக்காதுங்க.
இந்த பாடலை யார் வேணாலும் பாடலாங்க. நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி, அல்லது தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. முருகன் மேலே நீங்கள் பாரத்தை போட்டுட்டு இந்த பாடலை நம்பிக்கையோடு பாட ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுடைய நோய் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.